கும்பகோணம் அருகே ஆச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் கல் கருட சேவை இரவு நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இருபதாவது ஸ்தலமாக வஞ்சுளவல்லி உடனூரை சீனிவாசபெருமாள் கோவில் திகழ்கிறது இக்கோவிலில் புகழ்பெற்ற கல் கருட சேவை மார்கழி மற்றும் பங்குனி மாதங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம் அதன்படி கடந்த மூன்றாம் தேதி முக்கோடி தப்ப திருவிழா என்னும் மார்கழி பெருந்திருவிழா குடியேற்றத்துடன் தொடங்கியது விழா நாட்களில் காலை மாலையில் பெருமாளும் தாயார் சூரிய பிரபை ஆளி கிளி சேஷம் உள்ளிட்ட வாகனத்தில் வீதி உலாய் எழுந்தருளினார் விழாவில் புகழ்பெற்ற கல்கருட சேவை இன்று நடைபெற்றது இதையொட்டி இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்கு கருடால்வார் சன்னிதியில் இருந்து கல்கருட பகவான் நான்கு பக்தர்கள் தூக்கி வர பின்னர் எட்டு பேர் பதினாறு பேர் முப்பத்தி இரண்டு பேர் அறுபத்தி நான்கு பேர் என்று படிப்படியாக மொத்தம் நூற்றி இருபத்தி எட்டு பேர் கல்கருட பகவானை தோளில் சுமந்து கொண்டு வாகன மண்டபத்தில் எழுந்துள்ள கல்கருட சேவையும் நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர் பின்னர் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சீனிவாச பெருமாள் கல்கருட வாகனத்திலும் வஞ்சுளவல்லி தாயார் வெள்ளி அன்னப்பட்சி வாகனத்தில் ஓலை சப்பரத்தில் வீதி உலா எழுந்தருளினார் விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன் தக்கார் முருகன் மற்றும் உபயதாரர்கள் திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர் Oh, <laughs>